இந்த ப்ளூ ஸ்டாரை வந்து எதை முன்வைக்குது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ப்ளூ ஸ்டார் படம் வந்து சென்சார் போர்டு வந்து படம் பார்த்தாங்க அது வரைக்கும் எனக்கு சென்சாரில் இந்த படம் பிரச்சனையே வராதுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் நம்ம படம் பண்ணால் கொஞ்சம் வந்து சில பிரச்சனைகளோடு தான் சென்சார் போர்டு வந்து நம்மளை அனுபவம் நம்ம ப்ரொடக்ஷன் நீல புரொடக்ஷன் படம் சென்சார்க்கு வருதுனாலே அங்கே நிறைய பேர் அலர்ட் ஆகிடுவாங்க ஓகே இதெல்லாம் இருக்கும் போது இல்லை பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு வந்து அவங்க ரெடி ஆகிடுவாங்க அதனால் வந்து சரி அப்படி தான் வந்து ப்ளூ ஸ்டார் சென்சார் வந்து அப்ளை பண்ணோம் ரொம்ப ஏமாற்றமா இருந்தது புருசா படம் வந்து வெளியாக கூடாதுன்னு சொல்லிட்டு டிஃபரெண்ட் ஒப்பீனியன் வந்துருச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இந்த படமா எப்படிங்க இதை போயிட்டு நீங்க வெளியே வெளியேறக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொல்றீங்க ஏன் இல்ல சில ப்ராப்ளம் இருக்குது இதில் வந்து ரொம்ப கம்மீனாக இருக்குது ஒருத்தர் வந்து பயங்கரமாக அங்கேஜ் பண்ணிட்டாரு ரொம்ப கம்மினலாக இருக்குது மூத்தி அண்ணன் படம் இருக்குது மூத்த அண்ணன் வந்து அவர் ரவுடி அவர் ஆனால் நீங்கள் அவரு அவருடைய படத்தை வச்சிருக்கீங்க அவருடைய லெட்டர் இருக்குது இதில் அது சொன்னால் ரொம்ப ஆச்சு மூத்தி அண்ணன் வந்து எங்களை படி படிக்க வச்சார் அவரு போய் மூத்தி அறையா எங்களை படிக்க வைச்சாரு நிறைய பேரை வந்து எங்கள் ஊரில் வந்து படிச்சதுக்கு அவர் தான் மெயின் காரணம் ஒரு பெரிய லீடரு அவர் வந்து இங்கே நீங்கள் ரவுடியாக சொல்லலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வந்தது அந்த வந்து இந்த படம் ரொம்ப கம்மிகளாக இருக்குது ஒரு தரப்பை வந்து பயங்கரமாக குற்றஞ்சாட்டுதுன்னு சொல்லிட்டு ரிவைசிங் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இது வந்து சென்சார் தரமாட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் ரிவைசிங் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம் ரிவைசிங் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து சென்சார் வந்து நமக்கு வந்து கிடைச்சது ரிவைசிங்கில் வந்து சில பேர்களை மாற்ற சொன்னாங்க டீம் பேரை ஆப்போச ஆப்போசிட் டீம் பேரை வந்து மாற்ற சொன்னாங்க அதில் இருக்கிற கேரக்டர்ஸ் பேரை வந்து மாற்ற சொன்னாங்க அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது அதில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஒரு படம் ஒற்றுமையை கூறுது ஒரு படம் வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்லுது ஒரு படம் வந்து இங்கே இருக்கிற வந்து வேறுபாடுகளுக்கு எதிராக நம்ம வந்து ஒன்றா ஆகணும்னு சொல்லுது அந்த ஒன்றா ஆகணும்னு சொல்கிற ஒரு தத்துவத்தை போடுற ஒரு படத்தை வந்து வெளியூரக்கூடாதுன்னு தடை செய்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இன்றைக்கி வந்து அவ்வளோ பேருடைய ஒரு என்ன சொல்வது மாற்றுக்கட்டுடைய ஒரு சென்சார்பில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருக்கிறதா வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது அதை தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு ஒரு பெரிய டிஸ்கஷனை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு சுசிலா அம்மா வந்து அதான் இப்போ இவங்க சொன்னாங்க சௌந்தர்யா வந்து ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப இந்த படத்துல பயங்கரம் பிடிச்ச சீன் சில படங்கள்ல ரெண்டு சீன் மூணு சீன் தான் எனக்கு போதுமானதாகவே இருக்கும் அது பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும் ஓகே ரொம்ப திருப்தியான நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம்னு எனக்கு வந்து தோணும் ப்ளூஸ்டார்ல அப்ப வந்து ரொம்ப திருப்தியான ஒரு காட்சினா ராஜேஷ் வந்து ஃபர்ஸ்ட்டு வட்டி கேட்குறப்ப வந்து சுசீலான்னு சொல்லிட்டு பேர் சொல்லி கூப்பிடுவோம் கூப்பிட்றப்ப எனக்கு சமக்கம் வந்ததுன்னு வச்சுங்களேன் ஆனா இதுதான் இயல்பு இதுதான் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துல இருந்து நானும் சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன் வந்து ஊர் திருவிழா இருக்கிறவங்க வந்து இப்போ நம்ம ஊர்ல வயசான தாத்தா ஒரு பேர் அவர் பேர் சொல்லி கூப்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப கோபமா இருக்கு எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கேன் ஏன்ப்பா அது மாதிரி வந்து அவங்க வந்து இப்படி பேர் சொல்லி கூப்பிட்றானுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் எங்க அப்பா வந்து என்னால் அவரால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு என்ன வந்து புரிய வச்சிருக்காரு அண்ட் வந்து இந்த படத்தோட வெற்றியை நான் எதை பார்க்கறேன்னா ஃபர்ஸ்ட் வந்து சுசிலான்னு பேர் சொல்லி கூப்பிட்ட ராஜேஷ் ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ள வரப்போ அம்மான்னு கூப்பிடுவாங்க சுசிலான்னு கூப்பிட்டப்போ அந்த அம்மா வந்து தன்னுடைய வெறுத்தை இயலாம எந்த வித வெளிப்பட்டுனாங்கன்னு தெரியாது ஆனால் ரெண்டாவது அம்மான்னு கூப்பிட்றப்போ அவ்வளோ வாங்கியே சொல்லுவாங்க எப்போ வாப்பா உட்காருப்பாங்க அதுதான் எங்கள் அம்மாவெல்லாம் அதுதான் சுசிலா அம்மா அதுதான் எங்கள் அம்மா அதுதான் நானே அதுதான் இங்க இருக்கிற ஜெய் அதுதான் புலூரே உங்களோடு மேம்படுறதற்கும் உங்களோட சம்பை இருக்கும் என்னோட விருப்பமே நிறையதான் இல்லை பொதுவில் தம்புக்குவர்கள் பொதுதான் என்ன இங்க இருக்கிற கிராமம் கிராமத்தோட நம்ம சேர்த்து வாழணும் இருக்கிற வேறுபாடு அற்ற ஒரு இடத்துல நம்ம வந்து வாழணும் உங்களுக்கும் ஒரு கோயில் இருக்கா அந்த கோயில் எங்களுடைய கோயில் உங்கள் சாமி எங்களுடைய சாமி உங்கள் அம்மா உங்க அப்பா எங்கள் அப்பா எங்கள் அம்மாவா எல்லோரும் ஒன்னா இருக்கணும் நம்ம நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்தோம் இங்க இங்கே இருக்கிற வேறுபாடே அதை மேலே வந்து உடைக்க முடியும் கலைய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சாலிடா பேசின ஒரு திரைப்படமாக குழுஸாக பார்க்க அண்ட் வந்து அந்த சீனோட தொடர்ச்சியாக இவன் வந்து அழுவான் ரஞ்சித் வந்து அந்த கிட்ட பேசுகிறப்போ வந்து அப்படியே அவன் கண்ணி ரூபம் அவன் மயமாக நடிச்சிரு அந்த சீனில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த வந்து எனக்கு வந்து நான் அந்த படம் வந்து பார்க்குறப்போ நான் தேம்பி தேம்பி அந்த காட்சியில் நான் வந்து அழுதேன் ஏன்னா அந்த பெயின் வந்து உங்களுக்கு புரியணும்னா இவட்டு லீவோ நீ அது மாதிரி ஒரு நாள் நீங்கள் உணர்ந்தாலே போதும் உன் வயசில் இருக்கிற ஒருத்தன் உன் அம்மாவை சுட்சிலான்னு சொல்லி பேர் கூடுறப்ப பேர் சொல்லி கூப்ப உனக்கு ஒரு ஜாதி ஒரு மத நீ வந்து கூப்பிடுற உனக்கு ஒரு அதிக திமுறை நீ கூப்பிடல அந்த ஒத்த வயசுக்கு ஒரு பையனுடைய மனசுல அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் அந்த வழிக்கு எவ்வளவு கோபம் இருக்கும் அந்த கோபத்தை திருப்பி பேசுறப்போ இவன் வந்து கோவப்படுறான் இவன் வந்து வெறி குச்சு இருக்கும் அப்படின்றப்ப அந்த கோபத்தையே டைரெக்ட் என்ன பண்றாருன்னா ஈஸியா வந்து கடக்குறாரு ஓகேடா இது சரியாயிடும் அந்த காதலி மூலமா வந்து அது கிடைக்கிறாரு இல்லை இது நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த அந்த பொண்ணு ஒரு டயலாக் சொல்லுவேன் வந்து என் சைன் தட்டமா எச்சு குத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அதே டேரக்டர் அந்த ராஜேஷ் என்ற கேரக்டர் மாத்துறதுக்கு வந்து ட்ரை பண்றாரு அந்த ரைட்டர் வந்து மாற்றத்துக்கு ட்ரை பண்றாரு மாத்தி அதே வீட்டுல வரப்போ வந்து சுற்றுலா அம்மான்னு சொல்லிட்டு அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வாங்கியோட கூப்பிடுறது இருக்குல்ல அந்த மாற்றத்தை விரும்புகிற மனிதர்கள் நாங்கள் அவர்கள் நாங்கள் ஸ்டேஜ்ல உட்காந்துருக்கோம் டெஃபினட்டா அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகணும் அதுதான் என்னுடைய சினிமா வந்து பேசும் உங்களுடைய சினிமா வந்து பேசும் பொதுவாக வந்து இந்த சினிமா பேசுறப்ப வந்து எங்களுக்கு வேற வழியே இல்லையா சும்மா இல்லையே பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னா பேசிதான் ஆகணும் வேற வழியில பேசிக்கிட்டே இருப்போம் ஏன்னா பிரச்சனை எனக்கு இன்னொரு பிரச்சனை பேசுறத இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியாக வெற்றி அடைதான் அப்படின்னா கிடையாது எத்தனை திரைப்படங்கள் இந்த பிரச்சனையை பேசி வர்த்தக ரீதியாக வெற்றி அடைஞ்சிருச்சு எத்தனை படங்கள் வந்து இது மாதிரி பேசுறதுனாலே வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்னா கிடைக்கவே கிடைக்க கிடைக்கவும் கிடைக்கல ஆனால் மக்கள் அப்படியே ஈஸியாக அக்செப்ட் பண்ணுறதும் கிடையாது அந்த படத்தோட செய்யி அந்த படம் எந்தளவுக்கு வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணுது சும்மாலாம் வந்து இங்கே நின்ற முடியாது இத்தனை வருஷம் வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஹார்ட்டு இல்லாமல் மக்களை கனெக்ட் பண்ணாமல் ஒரு லாங்குவேஜை பேசாமலாம் வந்து இங்கே நின்ற முடியாது அவ்வளோ வேல்யூ இருக்குது அவ்வளோ எங்களுக்கு எங்களோடய ஒர்க்கில் அவ்வளோ வேல்யூ இருக்குது அவ்வளவு அவ்வளோ உழைக்கணும் அந்த உழைப்பு என்ன நான் திருப்பி திருப்பி மக்கள் கிட்ட இந்த நாங்கள் பேசுற தத்துவத்தை சரியான மொழியில் கொண்டு போய் சேர்க்கணும் சரியான மொழியில் கொண்டு சேர்க்கணுமா அதை மக்கள் விரும்புகிறப்போ அது வர்த்தக ரீதியாகவும் அதாவது மிகப்பெரிய வெற்றி அடையுது அந்த வெற்றி மூலமா பல பேருக்கு நம்பிக்கை கிடைக்குது அந்த நம்பிக்கை இந்த சமூகத்தில் முடிந்த அளவுக்கான மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் படுகின் மூலமா நாங்க வந்து ரொம்ப ஆணக்கரமா நம்புறோம் அந்த நம்பிக்கையை எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ற இந்த வெற்றியை எங்களோட பண்ற எல்லாருக்குமே வந்து சமர்ப்பிக்கிறோம் அண்ட் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்கிற ஒரு வெற்றியா புளூ ஸ்டார் வந்து இருக்குது இந்த புளூ ஸ்டாரோட பங்கு பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன விஷயங்களை கூட எங்கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த ஊடக நண்பர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பேப்பர்ஸ் ஓனர் நிறைய பேர் இருக்கிறாங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நேர்களே நன்றிகள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வாங்கின சுவாசிக்கும் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள் அந்த ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாருக்குமே தேங்க்யூ தேங்க்யூ அந்த நிறைய படம் இருக்கு இன்னும் வந்து நெக்ஸ்ட் வந்து ஜேபிபி வந்து மாரியா சுரேஷ் மாரியா வந்து டெரெக்ஷன்ல வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம் சம படம் டெஃபினட்டா பெரிய ரிலீஃபை கொடுக்கும் அந்த அதை தொடர்ந்து வந்து பாட்டில் ராதா இருக்கு பாட்டில் ராதா தொடர்ந்து படம் இருக்கு இந்த வருஷத்துல வந்து மூன்று படங்கள் இருக்கு அந்த தம்பலாலும் வரப்போது அந்த அங்கே வந்து இந்த வருஷம் வந்து நிச்சயமாக மக்களை ரசிகர்களை திருப்பி போறதுக்குரிய மிகப்பெரிய ஒரு நீல புரொடக்ஷனுக்கு வந்து பெரிய ஆண்டா இருக்கும் நீலம் சிறிய கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த அதித்தி இங்கே வந்திருக்காங்க அந்த தேங்க்யூ அந்த வந்து கணேச முத்தவர்களோட சேர்ந்து நாங்கள் இன்னொரு படம் பண்ணுறோம் மோசனில் ரொம்ப முக்கியமான படம் ஜிவி பிரகாஷ் வந்து வந்து நடிக்கிறாரு மியூசிக் பண்ணிருக்காரு அண்ட் வந்து அதுல பசுபதி அண்ட் இன்னொரு முக்கியமான நடிகர்களும் அந்த படத்துல வந்து நடிக்கிறாங்க ஆக்சுவலி வந்து இது தொடர்ந்து போயிட்டே இருக்கு அது நிறைய நல்ல உள்ளங்களையும் மனிதர்களையும் ப்ளூ ஸ்டார் விரும்புகிற ஒரு அரசியலை நிச்சயமா இந்த படம் வந்து உருவாக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சில விமர்சனங்கள்ல கூட பார்த்தேன் நானு ரஞ்சித் ரொம்ப வந்து கோபமா சண்டை எல்லாம் அண்ட் அவர் ரொம்ப வந்து எதிர்த்தரப்புல நிறுத்துவாரு இந்த டீம் அண்ட் நம்ம ஒரே அரசியல் விரும்புறவங்களை கூட எதிர்த்தரப்புல நிறுத்துவாரு கேள்வி கேட்பாரு ஆனா வந்து ஜெய் அப்படி கிடையாது எல்லாரையும் ஒற்றுப்படுத்துறாரு ஒன்றுபடுத்துறாரு ஜெயோட பாலிடிக்ஸ் எவ்வளவு சூப்பர் சொன்னாங்க ஜெய் சூப்பர்லாம் ஜெய் வந்து ஜெய் ஜெய் ஒரு லாங்குவேஜ் நான் ஒரு லாங்குவேஜ் எல்லாரும் ஒரு லாங்குவேஜ் எல்லாருமே ஒன்றுதான் நாங்க பேசுறோம் அண்ட் ஜெய் நன்றி தேங்க்யூ ரொம்ப முக்கியமான